இங்கு மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து முனைவர் பெரியவர்களுக்கும் என் பணிவான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு நான் பேச வந்துள்ள தலைப்பு அசிமாவின் தோழர்கள். இந்த அசிமாவின் தோழர்களை பற்றி இது வந்து ஆயிஷா நடராசன் அவர் எழுதிய ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல வந்து இது வந்து ஒரு புனைவு சயின்டிபிக் பிக்ஷனலான ஒரு புத்தகம். இதுவரை நான் நிறைய புத்தகங்கள் படிச்சிருக்கேன். ஆனா வந்து இந்த ஒரு புத்தகத்துல வந்து ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு இது, அத அவங்கவுங்க படிக்கும் போதுதான் அதுக்கான இது என்னன்றது உங்களுக்கு தெரியும். நீங்க அந்த புத்தகத்தை வாங்கி வாசிச்சு பாருங்க, அது உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் எழுப்பும். அந்த கேள்விகளுக்கான பதிலும் உங்களுக்குள்ளேயே தான் இருக்கும். அந்த பதிலை நீங்க தான் தேடி கண்டுபிடிக்கணும். இதுக்கான முதல் இந்த அசிமாவின் தோழர்கள் இதோட முதல் கதை என்னன்னா, இதுல 26 கதைகள் இருக்கு. அதுல 4 கதைகளை பத்தி தான் இப்ப நான் பேச வந்திருக்கேன். மீதி 4 கதைகளை பத்தி என்னோட தோழர்கள் பேசுவாங்க. முதல் கதை அசிமாவின் தோழர்கள். இந்த கதை ஆரம்பிக்கும் போது ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தோட ஆரம்பிக்குது. இதுல வந்து ஒரு அருவருப்பான ஒரு இதை பத்தி பேசுறாங்க. நான் வந்து ஒரு இது வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, இப்போ ஒரு குழந்தை வந்திருக்கா. அந்த குழந்தைக்கு வந்து மண்டை ஒரு பெரிய மண்டையோட அவ ஒரு உடல் அமைப்பே ஒரு வித்தியாசமா ஒண்ணு இருக்கு. உடம்பு சுருங்கி போய் தலை பெருசா, அவளை பார்க்கவே ஒரு ஏலியன் மாதிரி இருக்கா. அவளை என்ன பண்றாங்க, ஒரு ஆட் வந்து கொடுக்குறாங்க பத்திரிகையில, குழந்தைகளை பாத்துக்கிறதுக்கு வந்து ஒரு செவிலியர் தேவை அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ஆட் கொடுக்குறாங்க. அந்த குழந்தைகளை பார்த்து அதுக்கு வந்து என்ன பண்றாங்க, மேரின்ற ஒரு செவிலியர் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வீடு கஷ்டம், அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வேணும். அந்த வேலை வாய்ப்புக்காக அந்த பத்திரிகையில பார்த்துட்டு அதுக்காக அவங்க அணுகுறாங்க. அதை அணுகி அவங்க போகும்போது அவங்களுக்கு வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. நீங்க வந்து இந்த குழந்தைய வந்து இந்த பாலை குடிக்க வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலை கன்ஃபார்ம் அப்படின்றாங்க. என்ன ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு பாலை தானே குடிக்க வைக்கணும் அந்த குழந்தைய, அதுல ஒரு குழந்தை தானே பால் குடிச்சிட போகுது அப்படின்னு. அவங்க வந்து இந்த குழந்தைகள் காப்பகத்துல வந்து ஒரு 7-8 மாதம் வந்து வேலை செஞ்சிருக்காங்க. என்ன எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு அவங்க அதை போய் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த சூழல் புரியவே இல்லை. என்ன இந்த குழந்தை இப்படி இருக்கே, இந்த குழந்தைக்கு ஏன் தலை இப்படியும், அவங்களால அதை வந்து ஒரு வினோதமான இதுவா பாக்குறாங்க. அந்த குழந்தை மேல இருந்து ஒரு துர்நாற்றம் வீசுது, கிட்ட நிக்கவே முடியல. என்ன இது, இது ஒரு வித்தியாசமான இது வந்து அவங்களுக்கு கனவா நினைவான்னு கூட அவங்களால வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இது வந்து ஒரு என்ன இது இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு இது ஜந்துவா இருக்கே அப்படின்ற மாதிரிதான் அவங்க அதை பாக்குறாங்க. அந்த அந்த குழந்தைய வந்து அந்த குழந்தைன்னு தான் நான் சொல்றாங்களே தவிர அந்த அந்த தோற்றம் வேணா அந்த இதுக்கு வந்து ஒரு வயசு கூட என்ன வயசுனே கணிக்க முடியாத தோற்றத்துல இருக்கலாம். ஆனா அந்த குழந்தையோட உண்மையான வயசு என்ன, ஒரு 4ல இருந்து 5 வயசு தான் இருக்கும் அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைய அவங்க என்ன பண்றாங்க, ஒரு டேபிள்ல வந்து ஒரு பாலும் தட்டு வச்சிருக்காங்க. அந்த குழந்தைய போய் சரி என்ன பால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அந்த குழந்தை வந்து ஒரு மாதிரி பயந்து தள்ளி போகுது அவங்கள விட்டு.
என்ன பாலை குடிக்க மாட்டுதே இந்த குழந்தை அப்படின்ட்டு அவங்களுக்கு அவ மேல வர துர்நாற்றம் வந்து தாங்கவே முடியல. அவ்வளவு துர்நாற்றம் வீசுது. சரி பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து அவங்களோட பண தேவை முக்கியம், இந்த வேலையை எப்படின்னா தக்க வச்சுக்கணுன்றதுக்காக சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம அப்புறமா சோப்பு போட்டு கையை கழுவிக்கலாம், இப்ப முதல்ல அந்த குழந்தைய அந்த பாலை குடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. ட்ரை பண்ணி அந்த குழந்தை அந்த பாலை குடிக்கல, தட்டி விட்டுருச்சு. அந்த பால் கீழே வந்து ஊத்தி வச்சு. ஒரு சூழ்நிலைக்கு மேல அந்த குழந்தைய வந்து அதை வாய் வச்சு தரையில இருந்து குடிக்குது. அந்த வேலையை அவளுக்கு வந்து கொடுத்த அந்த மேரி மேடம் அவங்களுக்கு வந்து அந்த வேலையை வந்து கொடுத்தவங்க என்ன பண்றாங்க, ஆஹா சபாஷ் நீங்க சாதிச்சிட்டீங்க, ஒரு வேற்று உலகத்துல இருந்து இருந்த வந்த ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பிறவி வந்து மனித இனம் அழிஞ்சு போச்சு, அந்த ஒரு மனித இனத்தை வந்து நீங்க பாலை குடிக்க வச்சிட்டீங்களே இந்த இருக்க காலத்துல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சுனோடனே உங்களுக்கு சந்தோஷம் தாங்கல. ஆஹா எப்படியோ நம்ம வந்து நம்ம பண தேவையை வந்து நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம், நமக்கு ஏதோ வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு அங்க அந்த குழந்தைய பத்தின கேள்விகள் அவங்களுக்குள்ள நிறைய எழுந்துட்டே இருக்கு. இது எப்படி சாத்தியம், இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல இது எப்படி சாத்தியம், இப்படி ஒரு குழந்தை அப்படின்றது. அத முதல்ல அவங்களால குழந்தையாவே ஏத்துக்க முடியல. அப்ப என்ன பண்றாங்க, கொஞ்ச நேரம் பொறுத்து இவங்க தனியா இருக்காங்க. அந்த குழந்தை வந்து ஒரு கண்ணாடி இதுல வந்து போட்டு அடிச்சு வச்சிருக்காங்க குடில் உள்ள. அது வந்து அது என்ன பண்ணுதுன்னா ஒரு ஓரமா போய் திரும்ப உட்காந்துருச்சு. அதால எதையுமே பேசவும் முடியல, அதுக்கு என்ன ஒரு இதுவுமே அவளுக்கு பேச தெரியல முதல்ல. அவ என்ன பண்றாங்க, இதை வந்து டெஸ்ட் பண்ணணும். அது வந்து ஒரு ஆராய்ச்சியகம். அந்த ஆராய்ச்சியகத்துல வந்து நிறைய வந்து சாதனை பண்ணிருக்காங்க, இதையும் ஒரு சாதனையா பண்ணணும், இந்த மாதிரி 40 வருஷத்துக்கு முன்னாடி அழிந்து போன இனத்தையும் நம்ம வச்சு வந்து இது என்னன்றதை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த பெருமைக்காக அந்த குழந்தைய வச்சு எல்லா டெஸ்டையும் எடுக்கிறாங்க. ஒரு செகண்ட்ல என்ன பண்றாங்க, அது பெண் குழந்தை. அது ஒரு டாக்டர் என்ன பண்றாரு, அவளோட ட்ரெஸ்ஸை கழட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இவங்க இந்த நர்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் அவ ஒரு பெண் குழந்தை, நீங்க அதை எப்படி வந்து இப்படி சொல்லுவீங்க ட்ரெஸ்ஸை கழட்டுன்னு, இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்றாங்க. அவங்க நீங்க முட்டாள்தனமா பேசாதீங்க, இது ஃபூலிஷா இருக்கு, இது ஜஸ்ட் இது வந்து ஒரு பொருளா பாருங்க, இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி நம்ம சாதிக்கணும், அதுதான் நம்ம கண்ணோட்டம் அப்படின்றாங்க. அப்ப அவங்க ஒத்துக்காதனால என்ன பண்றாங்க, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த எதுவுமே அதை பண்ணாம விட்டுறாங்க. ஆனா அதுக்கான டெஸ்ட்டுகள் எடுக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்றாங்க, அதை வந்து ஒரு கோரமா வந்து பேசுறாங்க, கொச்சையா. அதுக்கு வந்து நம்ம உடல் உறவு வந்து விட்டு பார்க்கணும், அது எந்த இதுவோட வந்து ஏத்துக்குதோ அதை வந்து நம்ம இது என்னன்றதை டெஸ்ட் பண்ணணும்ன்றதுக்காக எல்லா டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை வந்து ஒரு இதுவோட உடல் உறவு விட்டு பார்க்கணும் அப்படின்றாங்க.
அதுக்கு என்னென்ன சொல்றாங்கன்னா, சிம்பான்சி, கொரில்லா, இந்த மாதிரி குரங்குகளோட விலங்குகளோட அதை விட்டு பார்க்கணும் அப்படின்னு. அதுக்கு வந்து மேரி ஒத்துக்கவே மாட்டாங்க. இது எப்படி இது சாத்தியம், ஒரு குழந்தை அது, அது வந்து ஒரு 5 வயசு குழந்தை அது, அதை எப்படி நம்ம இப்படி பண்ணி பார்க்க முடியும் அப்படின்றாங்க. அந்த குழந்தைக்கு என்ன ஆகுது, அங்க இருக்க ஒரு டாக்டர் வந்து இவங்க மேரி மேடம் கிட்ட நல்லா பேசுது. அந்த குழந்தை பேச முடியல அவளால, ஆனா பேச ட்ரை பண்றான். அவங்க வந்து ஒரு நாள் அவ நைட்ல உட்காந்து அழுதுட்டு இருக்கா அந்த குழந்தை. அப்ப வந்து இவங்க போயிட்டு அவளை கன்சோல் பண்றாங்க, அழாதம்மா மேரி அக்கா நான் இருக்கேன். அது ஒரு அதை ஒரு நம்மளா இருந்தா அதை ஒரு ஜந்துவா தான் பார்த்திருப்போம். ஆனா அவங்க வந்து அது கிட்டையும் போய் அதுக்குன்னு ஒரு மனசு இருக்கு, என்ன அக்காவா பாரு, என்ன தங்கச்சியா பாரு அப்படின்னு வந்து சொல்றதுக்கு தனி மனசு தேவை. அதுகிட்ட போய் நான் அக்கா இருக்கேமா, மேரி அக்கா இருக்கேமா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அதுகிட்ட பேசுறாங்க. அவளுக்கு வந்து பேச்சு வரல, ஆனா மே மே அப்படின்ற மாதிரி மட்டும் அவங்க ஏதோ சொல்ல ட்ரை பண்றா. சரி ஓகே, அவளுக்கு இவ்வளவாச்சும் புரியுது அப்படின்ற ஒரு இதுல இருக்காங்க. அடுத்து என்ன பண்றாங்க, அதை சிம்பான்சியோட இது பண்ணணும் அப்படின்ற போது இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இதுக்கு நான் வந்து ஒத்துக்கவே மாட்டேன், இது எப்படி சாத்தியப்படும், இது உங்களுக்கு கொஞ்சம் கூட இதுவா இல்லையா? அவ வந்து மேரி கிட்ட பேசுறத பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு என்ன பண்றாங்க, இவளுக்கு ஒரு சகா தேவை, இவளுக்கு ஒரு நண்பன் தேவை, இவ வயசுலயே இருக்க மாதிரி தேர்ந்தெடுத்தாதான் நம்ம அதுக்கான நம்மளோட ஆராய்ச்சிகளை வந்து நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை வந்து ஒரு ஃப்ரெண்டு தேவை அப்படின்றாங்க. அப்ப என்ன பண்றாரு அங்க இருக்க டாக்டர் வந்து, என் பொண்ணுக்கு வந்து ஒரு 8 வயசு தான் இருக்கும், நான் என் பொண்ணை வந்து கூட்டிட்டு வரேன் என் மனைவி கிட்ட சொல்லி அப்படின்னு சொல்றாங்க. என் மனைவி கிட்ட சொல்லி கூட்டிட்டு வரேன்னு சொன்னோடனே இவங்க என்ன பண்றாங்க, சரி ஓகே அவளுக்கு ஏதோ ஒண்ணு, அவ கொஞ்சமாவது பேசி அவ நார்மலா இருந்தா போதும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா அந்த டாக்டர் கூட்டிட்டு வந்தது என்னமோ வித்தியாசமா ஒரு நாயை கூட்டிட்டு வராரு. அந்த நாயோட பேர் தான் அசிமாவ். அந்த நாயை வந்து கூட்டிட்டு வந்து அந்த நாயை வந்து அவ்வளவு இவ்வளவு செட் ஆயிட்டாங்க. கொஞ்சம் அவ எது சாப்பிட்டாலும் அந்த நாய்க்கு கொடுக்காம அவ சாப்பிட மாட்டான். அவ என்ன உணவு எடுத்தாலும் தண்ணி எடுத்தாலும் என்ன பண்ணாலும் அந்த நாயை அவ்வளவு ஒண்ணுக்கு ஒண்ணா இருந்துட்டாங்க. இப்ப மனிதர்களோட எப்படி நம்ம பாசமா இருக்கோமோ அந்த மாதிரி அவளும் அந்த இதுவும் பாசமா இருந்துட்டாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த இதை இது பண்ணணும்ன்றாங்க. மேரி மேடம் ஒத்துக்கணும்னே அவங்கள அடைச்சு வச்சிடுறாங்க. அவங்களால எதுவுமே பண்ண முடியல. கண்ணெதிர்க்க அந்த குழந்தை வந்து கத்துறா. நைட்டு விடிய காலையில ஒரு 3 மணி இருக்கும். அந்த குழந்தை அலறா. இவங்க அலற சத்தத்தை கேட்டு போய் எட்டி பாக்குறாங்க. இவங்களால அதை பார்க்கவே முடியல. அவங்க அங்க தான் குழந்தை அங்க இருந்தா என்ன பண்ணிருப்பாங்களோ, அவங்களால எதுவுமே அங்க பண்ண முடியாம அவங்க நிர்கதியா நின்றாங்க. அப்ப வந்து அவ என்ன பண்றா, அவ கத்துறா, அழுகுறா. அவ அந்த ரூமையே சுத்தி சுத்தி வராளே தவிர அவளால என்ன பண்ண முடியும்னு தெரியல. அப்ப என்ன பண்றா, அவ ஊன்னு கத்துறா. அப்ப அவ அந்த அந்த குரல் கொடுத்த உடனேயுமே அவ வளர்த்தால அந்த அசிமாவுனா அது அவளை தேடி ஓடி வந்துருச்சு. அது ஓடி வந்து அதுவும் இவளும் கத்தும் போது அந்த தெருவுல இருக்க மொத்த நாயுமே சேர்ந்து வந்துருச்சு. அந்த டாக்டருங்க எல்லாத்தையுமே வந்து அது கடிச்சு இது பண்ணிருச்சு. இவங்க மேரி மேடம் வந்து தனியான ரூம்ல இருந்ததுனால, வெளியில பூட்டி இருந்ததுனால இவங்களால வெளியே வர முடியாதனால இந்த உண்மை வந்து வெளியே தெரிய வருது.
இது வந்து அந்த குழந்தைய அதுக்கப்புறம் காப்பாத்திட்டாங்க. இது வந்து இப்படியே முடியுது. அந்த குழந்தைக்கு வந்து இதுவே வந்து நம்ம அந்த இடத்துல இருந்திருந்தா, இதுவே அந்த டாக்டரோட பொண்ணுக்கு அந்த மாதிரி நடந்திருந்தா அவர் ஒத்துந்திருப்பாரா? அதை அவரால் ஏத்துக்க முடியுமா? ஏன் இங்க பெண் குழந்தைகளை வந்து ஒரு உடம்புக்காக மட்டுமே பாக்குறாங்கன்னு தெரியல. அவங்களுக்குள்ளேயும் மனசுக்குள்ள ஆசை இருக்கு, நிறைய வலிகள் இருக்கு, அதை வந்து வெளியே தெரிய மாட்டுது. இப்போ பேரண்ட்ஸே எடுத்துக்கோங்களேன், நீங்க வந்து என் குழந்தைய நான் பாதுகாப்பா வச்சுக்கிறேன், என் குழந்தைக்கு நான் பாதுகாக்கிறேன், நான் என் குழந்தைக்கு ஒரு பாதுகாவலானா இருக்கேன்னு சொல்றீங்க. அந்த குழந்தைகிட்ட என்னைக்குன்னா வந்து உனக்கு தோன்றதை நீ பேசுமா, உனக்கு தோன்றதை நீ பண்ணு, அப்பாவும் அம்மாவும் உன் கூட நிக்கிறோம், உனக்கு பின்னாடி இருக்கும், நீ பண்றது சரி, நீ பண்ணு, தவறா இருந்தாலும் நீ பண்ணு, அப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க எவ்வளவு பேரண்ட்ஸ் சொல்றீங்க. அந்த குழந்தைங்களுக்குள்ளேயும் அவ்வளவு ஆசைகள் இருக்கு. அதை வந்து நீங்க தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். பெத்தவங்க நீங்களே வந்து சப்போர்ட் பண்ணலன்னா நாளைக்கு யார் சப்போர்ட் பண்ணுவா? அந்த குழந்தை வந்து நாளைக்கு ஏதோ ஒரு தப்பு நடக்குது, நம்ம சொன்னா நம்ம அப்பா அம்மா நம்மளை திட்டுவாங்களே அப்படின்றதுக்காக அதுக்குள்ள நிறைய வச்சுட்டு போயிடும். என் லைஃப்லயுமே அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனா வந்து இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அதுக்கான ஃபைட் பண்ற, எவ்வளவு நாள் ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி அந்த வாழ வேண்டிய லைஃபை விட்டுட்டு ஃபைட் பண்றதுல எவ்வளவு நாள் வந்து லைஃபை டிராவல் பண்றது? அதை பெத்தவங்க தான் புரிஞ்சுக்கணும். குழந்தைங்களுக்குள்ள இவ்வளவு ஆசைகள் இருக்கு. ஏன் பெண் குழந்தைலாம் வந்து ஒரு டான்ஸ் ஆடக்கூடாதா? அதுக்கு பிடிச்சது எதுவும் பண்ணக்கூடாதா? படிக்க மட்டும் தான் செய்யணுமா? அந்த குழந்தைக்கு எவ்வளவு ஆசைகள் இருக்கும், அதுக்குள்ள வலியும் வேதனையும் எவ்வளவு இருக்கும். அதை ஒரு பெண்ணா என்னால உணர முடியும். ஏன்னா நான் அவ்வளவு வந்து இது பண்ண, எனக்கு டான்ஸ் மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எங்க வீட்டுக்கு, ஆனா எங்க வீட்டுல எங்க அப்பா என்ன சொல்லுவாரு, வேணாமா நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது, இந்த டான்ஸ் எல்லாம் சரி வராதுமா. அப்ப எனக்கு பிடிச்சது நான் எப்பப்பா பண்றது? நான் அப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சேன், நான் வீட்டுல ஒரு வேஷமும் வெளியே ஒரு வேஷமும் போட ஆரம்பிச்சேன். நான் வீட்டுல ஒரு மாதிரி வெளியே ஒரு மாதிரி இருக்க ஆரம்பிச்சேன். நான் வீட்டுல இருக்க மாதிரி வெளியில இருக்க, நான் வீட்டுல ஒரு வார்த்தை பேசுறேன், ஒரு சென்டென்ஸ் ஒண்ணு பேசுறேன்னா அதுல 9 வார்த்தை பொய்யாதான் இருக்கும். ஏன்னா அப்பதான் வந்து நாளைக்கு நான் அடுத்த நாள் என்னை வெளியே விடுவாங்க, இல்ல வெளியே விட மாட்டாங்க. அப்படின்னும் போது எனக்குள்ள இருக்க நான் எதையுமே பண்ணாம விட்டேன். நான் நல்லா படிப்பேன், நான் ஸ்கூல்ல டாப்பு, எல்லாத்துலயுமே டாப்பரா இருந்தேன், எல்லாத்துலயும் ஸ்டேட் ரேங்க் எடுத்தேன். ஆனா எனக்கு அதுல ஒரு எனக்கு படிப்பு மேல வெறுப்பு தான் வந்தது. நீ படிமா, படிச்சா மட்டும் போதும், நீ படிப்புல மேல வா, உனக்கு எவ்வளவு வேணா நாங்க சப்போர்ட் பண்றோம். படிப்பை மட்டும் வச்சு நான் என்ன பண்றது? என்ன எதுவுமே எனக்கு பிடிச்சது பண்றது பண்ண விடாம பண்ணிட்டீங்க. நான் படிப்பை மட்டும் வச்சுட்டு என்ன பண்றது? நாளைக்கு ஒரு இடத்துல வந்து எனக்கு ஏதோ சண்டை நடக்குது, அங்க நான் போய் படிக்கிற இடத்துல நான் ஒரு ஸ்பீச் கொடுக்குறேன், என்னை வச்சுட்டு போயிடுவானுங்களா? இல்ல நீ இந்த பொண்ணு ஸ்பீச் கொடுக்குதுப்பா, நம்ம இந்த பொண்ணு எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி போயிடுவாங்களா? எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதை வந்து படிப்புன்றது வந்து நம்ம மேல வர்றதுக்கும் நம்ம மத்ததை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் படிப்பு. மத்தபடி நமக்கு சுதந்திரம்ன்றது தேவை. சுதந்திரம் கிடைச்சிருச்சு, ஆனா அது கிடைச்சிருச்சான்னு இன்னும் தெரியல.
கிடைச்சதுன்னு பேர் தான் கொடுத்துருக்காங்க, we got freedom அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு இந்நேரம் இப்போ ஒண்ணு இல்ல, இன்னைக்கு இப்ப நான் வந்திருக்கேன், எங்க வீட்டுல அவ்வளவு பயந்துட்டு இருக்காங்க. என்னம்மா நான் வேணா கிளம்பி வந்துட்டா, டைம் ஆகுது, இவ்வளவு நேரம் ஆகுது. ஏன்பா போன எனக்கு வர தெரியும்பா, போனா வந்துருவேன், உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா போதும். எனக்கு நம்பிக்கை இருக்குமா, உங்க மேல நம்பிக்கை இல்லாம எனக்கு இல்ல, ஆனா இந்த சமூகத்து மேல என்னால நம்ப முடியல. நாளைக்கு இந்த சமூகம் ஒண்ணு ஏதோ பண்ணிருச்சுன்னா நான் என்னவா பண்றது? நாங்க நீதான் உலகம்னு வாழறோம், அப்ப நாளைக்கு எங்க உலகமே இல்லாத போது நாங்க எப்படி இருக்கிறது? கரெக்ட் தான், எல்லா பேரண்ட்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது எல்லாம் கரெக்ட் தான். ஆனா குழந்தைங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து கொஞ்சம் யோசிக்கணும்ல, அவங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும்ல. இதை புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். இப்பயாவது சில பெத்தவங்க மாறுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். உங்க குழந்தைய ஒரு இடத்துக்கு தனியா அமுச்சு வச்சு பாருங்க, அடுத்த வாட்டி நம்மள நம்புறாங்க, நம்ம அதனால எந்த தப்பும் செய்யக்கூடாது அப்படின்னு அந்த குழந்தைக்கு தோணும். நீங்க எப்ப அதை மூடி மூடி வைக்கிறீங்களோ அப்ப அந்த குழந்தை வந்து நம்ம என்ன பண்ணாலும் நம்ம நம்பள போறது இல்ல, அவங்க நம்ம நம்பலன்னா பரவாயில்ல, நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துடும் குழந்தைங்களுக்குள்ள. நீங்க பெத்தவங்க நீங்க தான் வந்து குழந்தைங்களை நம்பணும். அடுத்த ரெண்டாவது கதைக்குள்ள போலாம். இது வந்து ஒரு வித்தியாசமான கதை. அல்காரிதன் அப்படின்றது இந்த கதையோட தலைப்பு. இது வந்து என்ன ஆகுது, இது ஒரு ரம்மி கேமை பத்தி வச்சின கதை, ஒரு சீட்டு கட்டை வச்சின கதை தான் இது. ஏதோ ஒரு ஊர்ல வந்து ஒரு சின்ன கிராமத்துல ஒருத்தர் வந்து சீட்டாடுறாரு. அங்க இருக்கிற கிராமத்துல எப்படின்னா எழவு வீடு துக்க வீடு எதுக்கு போனாலும் சீர் இல்லாம போவாங்களே தவிர சீட்டுக்கட்டு இல்லாம போக மாட்டாங்க. அவ்வளவு இந்த சீட்டுக்கட்டு மேல அவ்வளவு நாட்டம் அவங்களுக்கு. இப்படி ஆடி ஆடி என்ன பண்றாங்க, ஒரு ஸ்டேஜ்க்கு மேல இப்ப என்ன ஆயிடுச்சு, அது ரம்மி அப்படின்னு சொல்லி கேமா விட ஆரம்பிச்சிட்டாங்க ஆன்லைன் மூலயமா. அதுக்கு ஒரு 500க்கு மேல செயலிகள் இருக்கு. அந்த அந்த ரம்மின்ற ஆப்ல இருந்து என்ன ஆகுது, ஒரு குழு இருக்கு. அந்த ரம்மியை ரெடி பண்றதுக்கு அந்த அந்த செயலியை வந்து தயார் பண்றதுக்கான ஒரு குழு. அந்த குழுல வந்து 6 பேர் இருக்காங்க. அதுல ஒரு பொண்ணு இருக்கா, அவ பேர் கவின். அவளோட அண்ணன் வந்து நல்லா படிப்பாரு. ஆனா இவளோட அப்பா இறந்துட்டாரு, அப்பா அம்மா தவறிட்டாங்க, இவளுக்கு அப்பா அம்மா கிடையாது. அதனால அவ அண்ணன் என்ன பண்றாரு, இவளை நம்ம தங்கச்சியை படிக்க வைக்கணுமே அப்படின்றதுக்காக அவர் படிப்பை விட்டு இவளுக்காக வேலை செஞ்சு இவளை பாத்துக்கிட்டு ஒரு நகை கடையில அவர் வேலை செய்யறாரு. நகை கடையில பில் போடுற வேலை செய்யறாரு. இவருக்கு ரம்மின்ற கேம் இப்படியே பழகிட்டாரு. தங்கச்சி அந்த ஃபீல்ட்ல தான் இருக்கா, அதை ரெடி பண்ற ஃபீல்ட்ல தான் இருக்கா. இவர் ரம்மின்ற கேமை விளையாட ஆரம்பிச்சு அதுல 1 லட்சம் கடன், அவங்க அண்ணி நகையை வந்து அடமானம் வச்சுட்டாரு. இப்படி ஃபுல்லா வந்து எல்லாத்தையுமே அதுலயே கடனாளி ஆயிட்டாரு. அவரால் அதை தாங்கிக்க முடியல. அவர் என்ன பண்றாரு, ஒரு ஸ்டேஜ் மேல சூசைட் பண்ணிக்கிறாரு. தற்கொலை பண்ணி அவர் இறந்ததும் இது வந்து கவினுக்கு தெரிய வருது. அவ என்ன பண்றா, வந்து பார்த்துட்டு அழுகுறா.
அவங்க அண்ணன் பேர் ரமணா அப்படின்னு அவங்க அண்ணன் பிணத்தை வந்து கட்டி கொண்டு அழுகுறா. நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லி அவ அழுகுறா. அப்ப அவ அழுகும் போது எனக்கு இதை படிக்கும் போது ஒண்ணு ஞாபகம் வந்தது, பட்டினத்தார் கதை. பட்டினத்தடிகள் அவர் யாருன்னா, அவர் வந்து ஒரு வைர வியாபாரி. அவர்கிட்ட இருக்க வைர, அவங்க வந்து ஒரு கோடீஸ்வரங்க. அவர்கிட்ட இருக்க அவருக்கு என்ன பண்ணுவாங்க, அந்தந்த அரசாங்கத்துக்கு வந்து வரி செலுத்துவாங்க. அவங்களோட வரி செலுத்துறத வந்து அரசாங்கமே வந்து எதிர்பார்க்கும். அவ்வளவு வந்து அரசாங்கம் எதிர்பார்க்கிற அளவுக்கு வரி செலுத்துறாங்கன்னா அப்ப அவங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருப்பாங்க. அப்படி என்ன ஆகுது, அவர் வரி செலுத்தும் போது ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்றாரு பட்டினத்தார், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு என் ஈசன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஈசனோட அடிகளை தேடி போறாரு. எனக்கு அவன் போதும் அப்படின்னு சொல்லி போகும்போது என்ன பண்றாரு, வயிற்று பசிக்கு வந்து இவர் ஒரு ஒரு பசிக்கும் போது ஒரு ஒரு வீடுகளை வந்து பிச்சை எடுத்து சாப்பிடுறாரு. இதை பார்த்து அவரோட தமக்கை என்ன பண்றாங்க, என்ன இவன் நம்மளை அசிங்கப்படுத்துறான், நம்ம குடும்பத்தை இப்படி அசிங்கப்படுத்துறானே, ஒரு ஒரு வீட்லயா போய் பிச்சை எடுத்து சாப்பிடுறானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள கோவத்தினால என்ன பண்றாங்க, ஒரு நாள் அவரை கூப்பிட்டு அப்பம் சாப்பாடு போடுறாங்க. அந்த அப்பத்துல என்ன பண்றாங்க, விஷம் கலந்து கொடுக்குறாங்க. அதை வந்து அந்த பட்டினத்தடிகள் அவர் வந்து கையில வாங்கினோடனே அவருக்கு தெரிஞ்சிருது, இதுல விஷம் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி. அவருக்கு இதுல விஷம் கலந்துருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த அப்பத்தை வந்து அதுக்கு ஒரு வரி சொல்றாரு, தன்வினை தன்னை சுடும் வீட்டப்பம் ஓட்டை சுடும் அப்படின்னு சொல்லி அந்த அப்பத்தை வந்து ஓட்டு மேல கூரை மேல எறிகிறாரு. அந்த வீடு கொழுந்து விட்டு எரியுது. அதாவது நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதை நீங்க கண்டிப்பா அறுவடை செஞ்சே தீருவீங்க. அன்னைக்கு அவதான் அந்த செயலியை வந்து அறிமுகப்படுத்தினா. இன்னைக்கு அவ வீட்டுல ஒரு இது அவங்க அண்ணன் இறந்துட்டா அப்படின்னும் போது அதோட வலியும் வேதனையும் அவளுக்கு தெரியுது. நாளைக்கு இதே மாதிரி இது இது எத்தனையோ பேர் வீட்டுல நடந்திருக்குமே அப்படின்னு சொல்லி இவனால இதெல்லாம் ஜீர்ணிக்கவே முடியல. நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம். அவ அது வந்து அவளுக்கு நடக்கும் போதுதான் அதோட வலியும் வேதனையும் தெரியுது. அதை மத்தவங்களுக்கா இருக்கும்போது அதை வலியும் வேதனையுமா பார்க்க மாட்டீங்க. பணம் நமக்கு காசு முக்கியம், அதுக்காக என்ன வேணா செய்யலாம், யாரை வேணா கொல்லலாம், எப்படி வேணா இருக்கலாம் இப்படின்றது. பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்லல, பணத்தை வச்சு எல்லாத்தையும் வாங்கிட முடியாது. இப்ப உங்ககிட்ட பணம் இருக்க வர உண்மையா பாசம் இருக்க மாதிரி நடிப்பாங்க. அன்னைக்கு நாளைக்கு உங்ககிட்ட பணம் இல்லைன்னா அவங்களோட சுயரூபம் தெரியும். அப்போ வந்து நீங்க ஃபீல் பண்ணி ஒரு யூஸுமே இல்லை. பணம் இருக்கும்போது நீங்க இல்லாதவங்களை கண்டுக்க மாட்டீங்க. அந்த மாதிரி இவர் என்ன பண்றா, இவளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. இவ வந்து அவங்க டாக்டர் கிட்ட, அதாவது அவளோட அப்பா இறந்துட்டாரு. அவ சின்ன வயசுல இருக்கும்போது அவர் அப்பா இறந்துட்டாரு. அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு அவர் வந்து டாக்டர். அவர் வந்து இவ பாக்குறாரு. அப்ப வந்து இவ நடந்ததெல்லாம் சொல்றான், இந்த மாதிரி ஆயிடுச்சு அண்ணனுக்கு, இந்த மாதிரி இதனாலதான் பிரச்சனை அப்படின்னு சொல்றான். அப்ப அவர் என்ன பண்றாரு, சரி ஓகே நான் 92 வயது ரம்மி ஆடுற மிஷின் கிட்ட உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்றாரு. நீ வரியா அப்படின்னு கேக்குறாரு. இவளும் வரேன் அப்படின்னு சொல்லி போய் பாக்குறான். அதாவது அவர் சீட்டு கட்டு ஆடுறதுல வந்து 92 வருஷம் அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. 92 வருஷமா அவரு அந்த சீட்டு கட்டுலயே தான் இருந்திருக்கிறாரு, அதுலயே ஊறி போயிருக்கிறாரு. அப்படி போகும்போது அவ சீட்டு கட்டு ஆடுறதை பார்த்துட்டு அவர் என்ன பண்ணிருக்காரு, வாங்க நீங்களும் உட்காருங்க ஒரு கை போடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. அப்புறம் என்ன பண்றா, இவ்வளவு உட்காந்து விளையாடுறா. அப்படியே ஒரு பேச்சு கொடுக்குறா. கொஞ்சம் கொஞ்சமா அவர்கிட்ட பேச்சு கொடுத்து, இதெல்லாம் வந்து பெரிய விஷயமா, ரம்மியில வந்து ஒரு ஆட்களை ஜெயிக்கிறது ஒரு பெரிய விஷயமா அப்படின்றான். அப்ப அவர் என்ன பண்றாரு, ஒரு அப்ப வந்து எலி பூனை குறவா வந்து சீட்டு கட்டு விளையாடும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப என்ன பண்றாரு, இவ வந்து சரி ஓகே நான் வந்து உங்களுக்கு வேற ஒண்ணு இது பண்றேன்னு சொல்லி அவளோட மடிக்கணினியில இருக்க ரம்மியை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறான். இதுல விளையாடி உங்களால ஜெயிக்க முடியுதான்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லி அவரு விளையாடுறாரு விளையாடுறாரு. ஒரு ஒரு கேம்லயும் ஐவன் ஐவன் இப்படியே தான் சொல்றாரு. ஒரு ஒரு கேம்லயும் எல்லா கேம்லயும் அவர் விளையாடி ஜெயிக்கிறாரு. அப்படியே ஒரு ஒரு சர்வரா கிராஷ் ஆக ஆரம்பிக்குது. ஒரு ஒரு சர்வரும் கிராஷ் ஆக ஒண்ணுமே புரியல. அவர் 2 நாள் ரொம்ப விளையாடுறாரு. அடுத்த 3வது நாள் பேங்க்ல இருந்து போன் பண்ணி, அவர் டாக்டரோட ஐடி வச்சுதான் விளையாடுறாங்க. டாக்டருக்கு போன் பண்ணி உங்க அக்கௌண்ட்ல இவ்வளவு பணம் சேர்ந்துருச்சு, அதை வந்து நீங்க எதனா பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்துட்டு அந்த டாக்டர் எடுத்துட்டு பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இவர் எனக்கு வேணாம்ப்பா, வேற யாருக்குன்னா கொடு, இல்லாதவங்களுக்கு கொடுத்துரு, எனக்கு இந்த பணம்லாம் தேவையில்ல, எனக்கு இனிமே ஆட்களே தேவையில்ல, இந்த ரம்மி இதோட நான் விளையாடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விளையாடி அந்த ஒரு சிஸ்டமே கிராஷ் பண்ணிடுறாரு. அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு. எந்த செயலியுமே இதுவாகல, எதுவுமே ஒர்க் ஆகல, அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு, க்ளோஸ். இது வந்து கவர்னரோ சிஎம்ஓ யாரோட இதுவுமே தேவை கிடையாது. ஒரு சாதாரண ஒரு மனுஷன் 92 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னால அவர் அந்த சர்வரே கிராஷ் பண்ண முடிஞ்சது இப்படின்னு சொல்லி இந்த கதை முடியுது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம என்ன விதைக்கிறோமோ அதேதான் நமக்கு வரும். கர்மான்றது உண்மை. நீங்க என்ன செய்யறீங்களோ நாளைக்கு எப்பயோ ஏதோ ஒரு சூழ்நிலையில அது உங்களை வந்து அடைஞ்சே தீரும். அடுத்த கதை வந்து இது வந்து ஒரு வித்தியாசமான கதை. இந்த கதையை எந்த கண்ணோட்டத்துல பாக்குறதுன்னா எனக்கு தெரியல. இது வந்து அமீபியாசிஸ் அப்படின்ற இது ஒரு கதை. இது ஒரு சாட் ஜிபிடி இதை வச்சுன கதை தான் இது. ஒருத்தர் இருக்காரு, அவர் பெரிய கோடீஸ்வரன், அவரோட வைஃப் இருக்காங்க, அவங்களும் நல்லா, அவங்க அழகான ஒருத்தவங்க. ஆனா என்ன ஆகுது, இவருக்கு வந்து இந்த கோடீஸ்வரனுக்கு நிறைய காதலிகள் இருக்காங்க. அப்ப என்ன ஆகுது, ஒரு ஸ்டேஜ்க்கு மேல இவர் காணாம போயிடுறாரு, அந்த கோடீஸ்வரனை காணோம். அப்ப என்ன பண்றாங்க, அவருக்கு பணம் சம்பாதிக்கணும்ன்ற வெறி. அந்த கோடீஸ்வரனை காணோன்னோனையும் என்ன பண்றாங்க, தேடுறாங்க, எல்லா சைட்லயும் தேடுறாங்க, எங்க காணோம் அப்படின்னு. அந்த கேஸ் வந்து ஒரு 4 வருஷம் கிட்ட போகுது. அப்புறம் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல என்ன பண்றாங்க, விட்டுறாங்க. இது நம்ம வந்து தேடி ஒரு யூஸ்மே இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, கொஞ்ச நாள்ல அது வந்து ஒரு வித்தியாசமான வினோதமான சாட் ஜிபிடியை வச்சு ஒரு கதையா போய் முடிக்கிறாங்க. அது உண்மையா சொல்றேன், அது ஒரு எப்படின்னே அது எனக்கு படிக்கும்போது புரியவே இல்லை. என்ன இது இப்படிலாம் ஒரு கதை நடக்குமா, இது உண்மையா இருந்தா இதெல்லாம் எப்படி இருக்கும், இதெல்லாம் சாத்தியப்படுமா இந்த நிகழ்காலத்துக்கு அப்படின்னு. அதை நீங்க படிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த கதையோட இது என்ன ஆழம் என்னன்றது புரியும்.
மெயினா இந்த நான் நிறைய இடத்துல பேசியிருக்கேன். ஆனா நான் இப்பதான் முதல் தடவையா ஒரு book review அப்படின்ற ஒரு இதுக்கு வந்திருக்கேன். நிறைய எனக்கு என் லைஃப்ல வர தமிழ் சார் எல்லாருமே வந்து என்ன என்கரேஜ் பண்ணி என்டர்டெயின் பண்ணி தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போது என்னோட தமிழ் மேடம் தான் என்ன நம்பினாங்க. அதே மாதிரி இப்போ தமிழ் சார் தான் வந்து உன்னால முடியுமா, நீ படி, பண்ணு, உனக்கு தோன்றதை பேசு, உனக்கு தோன்றதை பண்ணு, நீ யாரும் உன்னை கேள்வி கேட்க போறதில்ல அப்படின்னு சொல்லி என்ன மோட்டிவேட் பண்ணி இது பண்ண. ஃபர்ஸ்ட் இதெல்லாம் சார் வேணாம் சார் அப்படின்னு, நீ பண்ணுமா, உன்னால முடியும், இங்க முடியாதுன்றது எதுவும் கிடையாது அப்படின்னு அவர் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு எப்பயுமே என்ன ஒருத்தவங்க நம்புனா அவங்களோட வார்த்தையை வந்து இது பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு இது. அவங்க நம்மள நம்புறாரு அப்படின்னும் நம்ம அவருக்காக ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு வந்து நின்னதுதான். இப்ப எனக்கு தெரியல நான் என்ன பேசினேன், எவ்வளவு பேசினேன், எப்படி பேசினேன்றது எனக்கு தெரியல. இது எதுல இருந்து உள்வாங்கின உங்களுக்கு தான் தெரியும். இங்க வேணா ஆட்கள் கம்மியா இருக்கலாம், ஆனா கவனிச்சிருப்பீங்க அப்படின்றத நான் கொஞ்சம் நம்புறேன். நான் பேசுறது வீணாகல அப்படின்னு. நீங்க நான் என்னை பொறுத்தவரை குழந்தைங்களை புரிஞ்சுக்கோங்க, குழந்தைங்க மனசுல என்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். இந்த வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.